மாரி செல்வராஜின் மறக்கவே நினைக்கிறேன் புத்தகத்தில் இருந்து. என் தலைமுறையின் முதல் தேநீர் நீ கொடுத்து நான் அருந்துகிறேன். என் தலைமுறையின் முதல் தேநீர் நீ கொடுத்து நான் அருந்துகிறேன். எதற்காக அழைத்து வந்திருக்கிறாய் அது தெரியவில்லை. ஆனால் உன் வீட்டில் என் எல்லை எது என்பதை நான் அறிவேன். ஆனால் உன் வீட்டில் என் எல்லை எது என்பதை நான் அறிவேன். வண்டிமை அடையாளத்தோடு என் கையில் கொடுக்கப்பட்ட உன் தேநீர் கோப்பை நான் வெளியேறிய பின் உடைக்கப்படலாம் அல்லது ஒதுக்கப்படலாம் என்பதையும் நான் அறிவேன். என் கையில் கொடுக்கப்பட்ட உன் தேநீர் கோப்பை நான் வெளியேறிய பின் உடைக்கப்படலாம் அல்லது ஒதுக்கப்படலாம் என்பதையும் நான் அறிவேன். போகும் முன் எனக்குள் நானே சொல்லிக் கொள்கிறேன், உனக்கென்று அடுத்த முறை நான் வருவேனெனில் இடிமின்னல் மழை கூட்டி வருவேன். உனக்கென்று அடுத்த முறை நான் வருவேனெனில் இடிமின்னல் மழை கூட்டி வருவேன். நான் உனக்கு நிகரானவன் என்று நிரூபிக்க அல்ல, உழைக்கும் நான் உனக்கும் மேலானவன் என்பதை அடித்துரைக்க. உழைக்கும் நான் உனக்கும் மேலானவன் என்பதை அடித்துரைக்க.